வணக்கம், நான் உங்கள் BKK life design with BKK என்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனல் பெயர் Life Designs with BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9444413717. 6 முதல் 8 மணி வரை நீங்கள் என்னிடம் பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம். ஆனால் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க, என்னால் வாய்ஸ் மெசேஜ் கேட்க முடியாது. நேற்று ஒரு வருந்தத்தக்க விஷயம் ஒன்று நடந்தது. டெலிஃபோனில் ஒரு பெண் என்கிட்ட பேசிச்சு. என்னென்னா, என்னை பற்றிய ஒப்பீனியனே வேறு மாதிரி இருக்கு போல் இருக்கு. நான் வந்து லைஃப் கோச். எப்படின்னா, பிரபஞ்சத்தை பற்றி எனக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு பிரச்சனைன்னா இப்படி இப்படி இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு. நார்மலாக இருக்கிற பிரச்சனை, பணம் இல்லை, கடன் வாங்கினேன், கணவன் மனைவி எங்களுக்குள் பிரச்சனை, தம்பிக்கு கல்யாணம் ஆகலை, அக்காவுக்கு கல்யாணம் ஆகலை, மகளுக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம், ப்ரமோஷன், எக்ஸாம், என்னுடைய வாழ்க்கையில் ஆசைகள்லாம் இந்த மாதிரி மேல் முன்னேறணும் அப்படின்ற விஷயம்லாம். ஒரு பொண்ணு வந்து டோட்டலாக என் வேலையை மாற்றிடுச்சு. எனக்கு கோபம் வரணுமா வரக்கூடாதுன்னு நீங்களே முடிவு சொல்லுங்கள். என்ன சொல்லிச்சுன்னா, அது வந்து சொல்லிச்சு, 2 முறை எனக்கு கல்யாணம் ஆச்சு, 2மே ஃபெயிலியர். அப்புறம் ஆன்லைனில் ஒரு ஆளை மீட் பண்ணேன், எங்கள் 2 பேருக்கும் நல்லபடியாக உறவுகள் இருக்குது. ஆனால் அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. அங்கேயே நான் டவுன். என்னத்துக்கு கல்யாணமான ஒரு குடும்பத்துக்குள்ளே நுழையிற நீ முதல்ல? நான் சொன்னேன், ஆன்லைனில் தப்புமா, தவறான? இல்லை இல்லை, எனக்கு நாங்கள் நல்ல புரிது அந்த மாதிரி ஆன்லைன் கிடையாது, அவரோட ஒய்ஃப் இப்படி அப்படி. நான் சொன்னேன், பேசாத, ரொம்ப அப்படி பேசிகிட்டே வந்தது. நான் சொன்னேன், இது தவறான விஷயம், என்னை துணைக்கு கூப்பிடு. அதுக்கு என்ன வேணும் என்கிட்ட இருந்தேன்னா, அவர் வந்து கொஞ்ச நாளாக பேசுறதில்ல, அவரும் நானும் பேசி நானும் அவரும் சேர்ந்து வாழணும். என்ன ஒரு அநியாயமான கோரிக்கை, what a negative, எதிர்மறையான விஷயம் இது. என்னோட வேலை கிடையாது. தயவுசெய்து இந்த மாதிரி வேண்டாத தகாத உறவு வேண்டும் என்று என்னிடம் கேட்காதீர்கள். ஏன்னா எனக்கு பொங்கி போயிடுவேனா, எனக்கு சரி கடுப்பாயிடும். Why are you changing my bloody profession? என்னுடைய வேலையை மாத்துறீங்களே. நான் வந்து நன்மை செய்ய கஷ்டப்பட்டவங்களுக்கு அப்படி உன் கஷ்டம் இல்லை, உனக்கு கொழுப்பு. ஒரு எப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தில் இன்டர்ஃபியர் பண்ணுறீங்களோ, நீ நல்லவங்களே கிடையாது, நீங்கள் கெட்டவங்க. தயவு செய்து இந்த மாதிரி கோரிக்கை வச்சு யாரும் எனக்கு டெலிஃபோன் பண்ணாதீங்க. I don't want to talk to you. எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இது என்ன வேண்டாத வேலையாக இருக்கு எனக்கு, புரிஞ்சுதா? தயவு செய்து என் கோபம் நியாயமா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வருத்தமாக இருந்தது.
ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த மாதிரி நம்மளை கேட்குறாங்களே, என்ன தான் நினச்சிக்கிட்டாங்க நம்மளை. நான் மந்திரவாதி கிடையாது, நான் அஸ்ட்ராலஜர் கிடையாது, எனக்கு விஷயமே தெரியாது, பிரபஞ்சம் தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னால் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்றைய டாப்பிக்கு வருவோம். பிரபஞ்சம் எல்லா நேரமும் நமக்கு அறிகுறிகள் அனுப்பி கொண்டே இருக்கிறது. அறிகுறிகள் அனுப்புவது பலவிதமாக. நீங்கள் நினைப்பீங்க, ஒரு டிப்ரெஷன் வருது பாருங்க, ஐயோ இது இவ்வளோ ப்ரேயர் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. முந்த நாள் யார்கிட்டயும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, 55 தரம் எழுதணுமா, 21 தரம் எழுதுனா போறாதா? இது என்னடா கேள்வி, இல்லைம்மா 55 தரம் எழுதுன்னு சொல்லிட்டு நான் செய்யறது சரியா தப்பா அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு கேள்வி. அப்படி காரில் போயிட்டு இருக்கு. அப்புறம் திரும்பி பார்த்தா 55ன்னு ஒரு கதவு மேலே டோர் நம்பர், யார் வீடோ எனக்கு தெரியாது, ஆனால் அந்த 55 வருது. இது அறிகுறி. நான் சொன்னது கரெக்டானு எனக்கு தெரியணும். 55 தரம் எழுது எழுதுன்னு சொல்கிறோமே, இது கரெக்டாக? இந்த மாதிரி இந்த பொண்ணு கேள்வி கேட்டுடுச்சேன் அப்படின்னா தகால்னு அந்த வீடை ஒரு 10 செகண்ட் கூட பார்த்துக்க மாட்டேன். இப்படி திரும்பி பார்க்குறேன், 55 இருக்கு அந்த வீட்டோட நம்பர். இதுதான் அறிகுறி. பல விஷயங்களில் எனக்கு அறிகுறி காண்பித்து கொண்டே இருக்கிறது பிரபஞ்சம். உங்களுக்கும் கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் உற்று கவனிக்கணும். நீங்கள் கவனிச்சாதான் உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் எப்பவுமே நம்பர் தெரியும், வானவில் தெரியும், பட்டாம்பூச்சி தெரியும், செடிகள் அசையும், பூக்கள் திடீர்னு ஒரு பூ மணம் வரும். அது மாதிரி பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கின்ற அறிகுறி. எங்கேயும் போய் தேடாதீங்க, நீங்க இருக்கிற இடத்திலேயே உங்களுக்கு அறிகுறி கொடுக்கும். பிடிவாத குணம் ஒன்றுதான் பிரபஞ்சத்திற்கு பிடிக்கும். இப்போ முயற்சி பண்ணிட்டு விட்டுட்டா பிடிக்காது. முயற்சி கண்டினியூஸாக கிடைச்சப்புறம் நன்றி நன்றி நன்றி. கிடைச்சப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது கருணை காட்ட வேண்டியது. கருணை எப்படி காட்டணும்? நாய்க்கு சாப்பாடு, பறவைக்கு சாப்பாடு, செடிக்கு தண்ணி ஊத்துறது, ஒரு முதிர்ந்த முடியாத வயசான பிச்சைக்காரர்களுக்கு உணவு, இந்த மாதிரி நன்றி அறிதல் இப்படிதான். நீங்க போய் மொட்டை அடிச்சோ எக்ஸ்ட்ரா காசு கோவிலில் போட்டியோ இல்லை, நீங்க அப்படி வேண்டியிருந்தா பண்ணிக்க. ஆனால் சக உயிர்களிடம் கருணை நீங்கள் காட்டினால் அதை போன்ற நன்றி உணர்வு வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு வாட்டர் மேனிFestation பற்றி சொல்லலாம் நினச்சேன். நம்ம உடலில் இருக்கிறது 70% தண்ணீர், புரிஞ்சுதா? அதனால் வாட்டர் மேனிFestation ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். டாக்டர் இமோட்டோ அப்படின்னு சொல்லி ஜப்பானில் ஒருத்தர் இருக்கார். அவர் நான் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 8 மாதம் 10 மாதம் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். அவர் வந்து தண்ணி எடுத்து அதில் வந்து திட்டுறாரு, யாரையோ விட்டு திட்ட சொல்கிறாரு. திட்டிட்டு அதை 2-3 ட்ரேயில் ஃப்ரீஸ் பண்ணுறாரு. இன்னொன்று நல்ல வார்த்தை, அன்பு, காதல், நன்றி, வாழ்த்து, நன்றி அறிதல், அந்த மாதிரி விஷயங்களை சொல்லி அதையும் ஃப்ரீஸ் பண்ணுறாரு. இதை ஃப்ரீஸ் பண்ணும், இந்த கெட்ட வார்த்தை சொல்லி ஃப்ரீஸ் பண்ண ஏடா கூடமா கசாம் புசான அந்த ஃப்ரீசர் வந்திருக்கு, ஃப்ரீஸ் பண்ணி எடுத்ததில் வந்திருக்கு. நான் தேடுறேன், தேடி கிடச்சேன்னா உங்களுக்கு இந்த வாட்டர் நல்ல வார்த்தைகள் சொல்லி நேர்மறையான எண்ணங்கள் சொன்ன அந்த தண்ணீர் அழகான பூ பூவாக அப்படி இப்படி இவ்வளோ பெரிய பூவாக அப்படி வந்திருக்கு. அதனால் அவர் என்ன சொல்லனா, தண்ணிக்கு இந்த சக்தி உண்டு. மேனிFestation பண்ணால் அதை வந்து நடத்தி கொடுக்குற சக்தி தண்ணிக்கு உண்டு. எல்லாம் எங்கேருந்து வருது? நம்ம உடம்புலேருந்து தான் வருது. எண்ணங்கள், அலைவரிசை, பல விஷயங்கள், நினைப்பது, நடப்பது, உடுப்பது, உண்பது அத்தனையும் உடம்பால் தான் நம்ம செய்கிறோம் இந்த சரீரத்தில். அப்படி இருக்கும்போது 70% அந்த தண்ணீரை ஒரு சின்ன டம்ளர் கிளாஸ், கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு அதில் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற ஒரே ஒரு கோரிக்கை சொல்லுங்க. அது 9 முறை சொல்ல வேண்டும். ஒரு கிட்டத்தட்ட 60 செகண்ட் ஆகும். சொல்லி முடிச்ச உடனே அந்த தண்ணீரை கடகடன்னு குடிச்சிருவோம். இந்த சொல்லும் போது அதில் அலைவரிசை தெரியுங்க, அலைவரிசை தெரியும் அந்த தண்ணியில். அப்படி நம்ம வாயிலிருந்து வர அந்த வார்த்தையினால் ஏற்படுகின்ற அலைவரிசை அது உள்ளுக்கு போயிடும். உள்ளுக்கு போனோடனே இந்த சொன்ன உடனே அந்த தண்ணினா அதோட மூலக்கூறு ரசாயன கலவை, தண்ணிக்குன்னு ஒரு ரசாயன கலவை H2O அப்படின்னு தானே சொல்கிறோம். ரசாயன கலவை இருக்குல்ல, அதில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் நாம் குடிக்கும்போது நம் உடம்பு முழுவதும் அந்த மாற்றம் ஏற்படும். அந்த தண்ணீர் ஃபுல்லாக நம்ம உடம்புல இருக்க தண்ணீர் இதை அப்சர்வ் பண்ணி இதில் என்ன மூலக்கூறு இருக்கோ அது அதன் உடம்பிலும் வந்துவிடும். அப்படி ஆனவுடன் நீ நினைத்து என்ன அஃபர்மேஷன் சொல்றியோ, என்ன நினைக்கிறியோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு அது கண்டிப்பாக உனக்கு நிறைவேறும். இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை ஒரு நாளைக்கு 3 வேளை 7 நாள் பண்ணி பாருங்க. வாட்டர் அஃபர்மேஷன் மேனிFestation பண்ணி நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட எஃபெக்ட் நல்லா தெரியும். பிரபஞ்சம் உங்கள் ஆற்றல் உணர்வு அலைவரிசை மூலம் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கு. நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் அதுக்கிட்ட பதில் வந்துட்டே இருக்கு. நீ உணரணும். ஆனால் என்ன பண்ணணும்னா, ஆற்றலுக்கும் அந்த உணர்வு என்ற அலைவரிசைக்கும் ஒற்றுமை வேண்டும். ஒரே மாதிரி உணர்வு இருக்கணும். இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ், என் பொண்ணுக்கு மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வேணும். சரி, என் பொண்ணுக்கு நீட் எழுதுறா, நீட் எக்ஸாமில் தேர்வாகணும் அப்படின்னு நினைக்கும் போது தேர்வாவாளா மாட்டாளா அப்படின்னு யோசனை பண்ணக்கூடாது. தேர்வாகிவிட்டால் சீட்டு கிடச்சிது, இந்த காலேஜில் போட்டிருக்காங்க, நான் ஹாஸ்டலில் சேர்க்கணும், துணிமணியெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த சந்தோஷ உணர்வை, என் பொண்ணுக்கு அட்மிஷன் கிடைச்சா உங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த உணர்வை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்தாகணும். அப்போ தான் இந்த ஆற்றல் எனர்ஜி இருக்க அதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். ஆற்றல் என்ன சொல்லுது? பொண்ணுக்கு நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டான். உணர்வு என்ன சொல்லணும்? பார்த்தா அப்புறம் இதெல்லாம் நடக்கும், இப்படி தான் இருக்கும், எல்லாம் இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி சேர்ந்தாற்போல் ஒற்றுமையாக போகும்போது அந்த உணர்வலைக்கும் அந்த ஆற்றலுக்கும் பிரபஞ்சம் கண்டிப்பாக எதிரொலிக்கும், பதில் சொல்லும். புரிஞ்சுதா? அது அப்படியே it come to the electro magnetic wave, மின் காந்த அலை மூலமாக ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடையும். இது உண்மை சயின்ஸ். இது சயின்ஸ். எதை நாம் செஞ்சாலும் இப்போ ஐயோ பயமாக இருக்க வயிறு கலக்குதுன்னு சொல்கிறோம்ல, அதுவும் ஒரு ரசாயன கலவை. எண்ணங்கள் வந்து அப்படி அந்த ரசாயன கலவை உண்டு. அதே நேரத்தில் என் சந்தோஷத்தில் எனக்கு மூச்சே நின்று போயிடும் போல் இருக்கு, சந்தோஷத்தில் என் உடம்பெல்லாம் செலுத்திடுச்சு, அதுவும் ஒரு ரசாயன கலவை. புரிஞ்சுதா உங்களுக்கு? உங்களுடைய எண்ணங்கள் விஷயங்கள் ஒரு ரசாயன கலவையும் மாற்றமும் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த உணர்வு உணர்ச்சி எல்லாம் பாதுகாத்து ஒரே மாதிரியாக தேவையான அளவு தேவையான விகிதத்தில் கொண்டு செலுத்த வேண்டும். சேர்ந்து போகட்டும், தனித்தனியாக இருக்க வேண்டிய அவசியமே. இது மேலே இது கீழே போனால் உனக்கு நினைச்சது கிடைக்க, ஐயோ கிடைக்காதுன்னு கிடைக்காது. கிடைக்கும் மாத்திரம் நினச்சேன். எப்ப நீ the minute you say no, it is no, it is not yes at all. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை நாம் வாழ்க்கையில் செய்யணும். மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி எதுக்கு ரொம்ப முக்கியம்னா, அது நம்ம நாடி நரம்புகளை சீர்படுத்தி சமனாக ஓடச் செய்யும். எதுக்கு நாடி நரம்பு அவசியம்? நம்ம இதயத்திலிருந்து வரும் எண்ணங்கள் எல்லாம் நாடி நரம்பு மூலமாக மூளைக்கு சமிஞ்ஞையாக போய் சேருகிறது, அறிகுறிகளாக போய் சேருகிறது, மேக்னெட்டிக் வேவாக போய் சேருது. அதுக்கு நம்ம நாடி நரம்பு நல்லா தெளிவாக இருக்கணும். நல்லா பிரீத் இன் பண்ணி எழுந்த உடனே தர தர அவசரமாக போகணும் அப்படி போகாதீங்க. எழுந்து உட்காருங்க, பெட்டை என்ஜாய் பண்ணுங்க. ஏசி இருந்தால் ஏசி, ஃபேன் இருந்தால் ஃபேன், எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுங்க. இந்த ரூம் என்னை வந்து நல்லபடியாக நைட்லாம் தூங்க வச்சு சாமி நன்றி அப்படி சொல்லிட்டு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை விடணும். அப்படி மூச்சை இழுத்து மூச்சை விடும்போது உங்கள் நரம்புகள் எல்லாம் அப்படியே நார்மலாக சீராக அந்த ரத்த ஓட்டம் அந்த சமிஞ்சை எல்லாம் மெதுவாக போயிட்டே இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. எதுக்கு முக்கியம்னா, வேணுங்கிறது அனைத்தும் உங்களுக்கு நடக்க இது அதி முக்கியமான பயிற்சி.
இப்படி பயிற்சி பண்ணும்போது உடல் வந்து சீராக இருக்கும், மனம் வந்து சீராக இருக்கும். நிறைய நேரம் நாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிடுறோம். அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகும்போது என்ன பண்ணணும்னா, டக்குன்னு இப்போ இது இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இந்த நேரம், இந்த நொடிக்கு, இந்த வினாடிக்கு திரும்பி வந்து விடுங்க. வந்து விட்டு நல்லா மூச்சை எடுத்து மூச்சை விட்டு ஆல் is well, எல்லாம் என் உயரிய நன்மைக்கு. அதை மாத்திரம் ஒரு 5 தரம் சொல்லுங்கள். எல்லாம் என் உயரிய, எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும். போன வாரம் ஒரு கிரைசிஸ் எனக்கு, நான் ஒன்றுமே உங்களுக்கு என்னை பார்த்தா கூட தெரியாது எனக்கு கிரைசிஸ்ன்னு. நான் கவலைப்படலை, ஏன்னா கிரைசிஸ் கொடுத்தவன் கண்டிப்பாக சொல்யூஷன் கொடுப்பான். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு, ஒரு பதில் உண்டு, ஒரு அதை சால்வ் பண்ண முடிய, அதை முடிவுக்கு கொண்டு வர வழிகள் உண்டு. அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நீங்கள் இருக்கணும். அதுக்கு இந்த ப்ரீத்திங்கும் உபயோகப்படும். ரெண்டாவது, live in the present moment. இந்த நேரத்தில், இந்த வினாடியில் வந்து விடுங்கள், எங்கேயும் ஓடி விடாதீர்கள். ஸ்ட்ரெஸ்ஸும் கிராட்டிட் நன்றி அறிதலும், டென்ஷன் ஆகிறதும் நன்றி அறிதலும் இணையாது. எப்போ நீ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆனையோ கஷ்டத்தை தான் நினச்சிருப்பேன், எதுக்கு நன்றி சொல்ல முடியும்? முடியாது இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், எப்பாவது ஒரு டென்ஷன் வந்தேன்னா எதெல்லாம் உங்களுக்கு நல்லது நடந்தோ அது ஒன்று ஒன்றா சொல்லி நன்றி நன்றி. அப்போ தான் புரியும் எவ்வளோ ஒரு பெரிய நல்ல இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னு, என்ன விதமான அருமையான வாழ்க்கை. அதான் சொன்னேன்னு, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, நான் வந்து 77 வயசு, எனக்கு வந்து வாழ்க்கை இப்படி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்ன கஷ்டப்படுறீங்க? மனசு ஏதோ கஷ்டமாக இருக்குது. மனசு சமாதானப்படுத்திக்கோங்க. அப்புறம் வந்து வாழ்க்கையில் சாதிக்கணும். என்ன சாதிக்கணும் 77 வயசுக்கு? ஏதாவது சொல்லுங்க. எல்லா வயசும் ஒன்று தான் சாதனைக்கு அப்படின்னு. ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு விஷயம் மறந்துட்டாங்க. அழகான வீடு, அன்பான 81 வயது கணவர் வேலைக்கு போகிறார், இமாச்சல் பிரதேசத்தில் வீடு, அந்த மாதிரி வசதியாக வாழ்கின்ற உங்களுக்கு அவை அனைத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். எதுக்கு இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடந்து நீங்க சிரிச்சீங்களோ, சந்தோஷப்பட்டீங்களோ, மன அமைதி அதை நோக்கி நன்றி சொல்லுங்கள். அப்போ இப்ப இருக்கிற டென்ஷன், ச்சே அவ்வளோ தூரம் நல்ல விஷயம் நடந்து இது நடக்காமையா போகும் அப்படின்ற நிலைமைக்கு நீங்க வந்துடுவீங்க. எப்போ ஸ்ட்ரெஸ் ஆறீங்களோ, எப்போ டென்ஷனோ, நன்றி சொல்லுங்கள் நடந்த நல்லவை அனைத்திற்கும். அப்பதான் நீங்க பாஸ்ட்டுக்கு போகணும். அதர்வைஸ் பாஸ்ட்டுக்கு போகவே கூடாது. பாஸ்ட் நடந்த கட்டங்களை நீங்கள் நினைத்து கொள்ளவே கூடாது. ப்ரெசன்ட்ல தான் இருக்கணும். நீங்கள் என்ன சொல்லணும், அன்னைக்கு அது அந்த வீட்டில் போனேன், வெத்தலை பாக்கு கொடுத்தாங்க, சந்தோஷமாக பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்தேன். இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸர் என்கிட்ட நல்லா பேசினார் ஆஃபீஸில். பிரபஞ்சத்துக்கு நன்றி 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 சொல்லிட்டு வாங்க. இந்த டென்ஷன் உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். மறைஞ்சு போனால் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸுக்கான விஷயத்தை கவனம் செலுத்த முடியும். எப்படி அதை முடிவுக்கு கொண்டு வருவது என்று நீங்கள் கவனம் செலுத்த முடியும்.
ரொம்ப டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது யார் இங்கே இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்தாலும் ஒரு 2 minutes 5 minutes time கொடுங்க சார் சொல்லிவிட்டு டக்குன்னு வெளியில் போயிடுங்க. வெளியில் போயிட்டு கொஞ்சம் நடங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிங்க, ஆஃபீஸை சுற்றி வாங்க. வீட்டில் கூட டென்ஷனாக இருந்தால் ஒரு பிரச்சனை ஓடுது, சண்டை வருதுன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்க சொல்லி அந்த பக்கம் பால்கனின்னு வெளியில் சும்மா வேடிக்கை பாருங்கள். கையை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், அப்படி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், மூச்சு விடுங்க, அப்படி பாருங்கள் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பாருங்கள். அப்புறம் வாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் லெவல் குறைஞ்சிடும், டோட்டலாகவே போயிடும். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், இந்த உடம்பு நடமாடி சின்ன வாக் போனாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எல்லாரும் பேச விட்டுட்டு நான் அப்படியே நடந்துட்டுருப்பேன். நடந்துட்டு நல்ல ஒரு, எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும், எல்லா விதமான பாட்டும் கேட்பேன். சவுத் கொரியன் பிடிஎஸ்லேருந்து நம்ம மகேஷ் ராகவன் இருக்கார், அவருடைய பாட்டு, அபி, அப்புறம் வந்து இந்த சித்தார் வாசிக்கிறேன்னு ஒரு குழந்தை ரிஷப், அந்த சித்தாரு, அந்த மியூசிக்கெல்லாம் எல்லாம் எனக்கு பிடிக்கும், நான் கேட்டுகிட்டே இருப்பேன். டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நினச்சி ஒரு ஸ்வரம் சொல்லி எனக்கு நானே முணுமுணுத்துக்கிட்டே அப்படி நடந்துடுவேன். அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இங்கே நடக்கிற டென்ஷன் என்னை அஃபெக்ட் பண்ணாது. நான் வந்து திரும்பி உட்காந்து மீட்டிங்கை கண்டினியூ பண்ணுவேன். பண்ணும்போது அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருவேன், அதுக்கு ஒரு முடிவை நான் கொடுத்துருவேன். டென்ஷன் ஆகும்போது அந்த இடத்தை விட்டு எழுந்து நடமாட வேண்டும். யார் என்ன தப்பாக நினச்சா அவங்கள்ட்ட கெஞ்சி கேட்டுங்க, ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க சார், இப்போ வந்துடுறேன்னு சொல்லி கிளம்பிடுங்க. எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், கை கால் ஆட்டுறது, ஒரு பாட்டு கேட்குறது, இதெல்லாம் உங்களை அந்த சுச்சுவேஷனில், அந்த சூழ்நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து விடும். அதற்கூட அது முடிஞ்ச உடனே அந்த 5 நிமிஷத்துலேயே எவ்வளோ பெரிய மாற்றம் தெரியும் தெரியுமா? நல்ல பெரிய டக்குன்னு போய் ஒரு கிளாஸ் தண்ணி வேற குடிச்சிருங்க. தண்ணி வேற குடிச்சிட்டிங்கன்னா சுத்தம், எல்லாம் சரியாக போயிடும், நார்மலாக வந்துடுவீங்க, திரும்பி பேச ஆரம்பிப்பீங்க. நம்மை சுற்றி எப்பவுமே சத்தம். நமக்கு ஒரு கெட்ட பழக்கம், அந்த ஓப்பன் பண்ணி சோஷியல் மீடியா பார்க்குறது, பாட்டு, அது இது பல விஷயங்கள் அதில் கேட்குறது, நம்ம வெளியில் இருக்க நாய்ஸு, வீட்டில் இருக்க பிரச்சனை சத்தம், இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த டென்ஷனை ஜாஸ்தி பண்ணும். 20 நிமிஷம் ஃபோனை பார்க்காம, ஃபோனை அட்டன் பண்ணாமல், டிவி பார்க்காம வெறும்னு இருங்களேன். If you're a lady, டக்குன்னு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து டக் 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 டக்குன்னு நறுக்கி 2 வெள்ளரிக்காய் வாயில் போட்டு பாருங்கள். கொஞ்சம் உப்பு மிளகு போட்டு வாயில் வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும், வேறு உலகத்துக்கு போயிடும் டக்குன்னு.
புரிஞ்சுதா? டேஸ்ட் மாறணும். நாக்கில் ஒரு டேஸ்ட். இந்த கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்து நம்ம நாக்கு மரத்து போயிருக்கும். அந்த நேரத்தில் இந்த டென்ஷனுக்கு நடுவில் இது செஞ்சீங்கன்னா நிச்சயம் டேஸ்ட் மாறும். டேஸ்ட் மாறும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு முட்டை எங்கே இருந்ததுன்னா எப்போவுமே முட்டையை வச்சுருப்பேன் ஆஃபீஸில். டக்குன்னு எடுத்து வாயில் போட்டிருப்பேன். என்னடா அந்த அம்மா பேச்சை நடுவில் முட்டை போடணும், I am enjoying myself. நீ என்ன வேணால் கத்திருப்போ, என்ன வேணால் பிரச்சனை பண்ணிக்கோ, I am enjoying myself. Tension இல்லாமல் அது டோட்டலாக மாறிடும். கூச்சல், இரைச்சல், சத்தம், சோஷியல் மீடியா, டெலிஃபோன் கால்ஸ் உங்களுடைய டென்ஷனை ஏற்றி விடும். அதிலிருந்து வெளியில் வர சின்ன சின்ன பயிற்சி. சாப்பிடுங்க ஒரு முட்டாய். வீட்டில் இருக்கீங்களா, டக்குன்னு வெள்ளரிக்காய், கேரட்டு, ஏதோ ஒரு காய், உப்பு மிளகு போட்டு வாயில வச்சு பாருங்க, ஃபுல்லாக ஐடியாவே மாறிடும். இது என்னுடைய அனுபவம். புரிஞ்சுதா? மிக முக்கியமான வார்த்தை, இதை மறக்கவே கூடாது நீங்க. இதுவும் கடந்து போகும். இந்த நிமிஷத்தில் அடிபட்ட போது வலித்து ஒரு ஊசி எடுத்து கையில குத்தினா ரணமா வலிக்கும். நேரமாக ஆக அந்த வலி குறைந்து விடும். புரிந்ததா? அதனால நினைச்சு பாருங்க, இந்த நிமிடம், இந்த வினாடி நடக்கும் இந்த சம்பவம் முடிந்து விட்டது, முடிவுக்கு வந்து விட்டது. வலி நிரந்தரம் அல்ல, சந்தோஷம் நிரந்தரம். ஏன் நீ நினைச்சா சந்தோஷம் நிரந்தரம், தானா சந்தோஷம் இல்லை. இப்படி அப்படி இப்படிதான் லைஃப். ஆனா நீ நினைச்சேனா ஒரு வரை கோடு, உன்னை சுற்றி ஒரு வரை கோடு போட்டுக்கொள். இது என்னுடைய டெரிட்டரி, என்னுடைய இடம், இதனுள் அடுத்தவர் என் உத்தரவின்றி வர முடியாது. அப்படி வர முடியாத பட்சத்தில் நான் என்ன வேணுமோ நான் இஷ்டம் போல பண்ணிப்பேன். என் மன நிம்மதி முக்கியம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சந்தோஷம் நிரந்தரம். ஸ்ட்ரெஸ் வந்து கடந்து போகும், கஷ்டம் கடந்து. இன்னைக்கு வாங்கின கடன் இவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போயிடும், முடிஞ்சிடும். நீங்க நினைச்சா அதை கிளியர் பண்ணி விட்டுடுவீங்க எப்படியாவது. ஒண்ணுமே இல்லை, நான் மன அமைதியுடன் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன் இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதுதான் சொல்லித்தரேன். கடன் அடிச்சுட்டேன், இவனுக்கு பே பண்ணிட்டேன் நான் சொல்றதில்லை. ஏன் சொல்லித்தரேன்னா, நீ உனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னா இந்த கடன் அடைஞ்சாதான் மன அமைதி. செல்வ செழிப்பு இருந்ததுன்னா நீ இந்த கடனை அடைச்சிருவ. சிம்பிள் லாஜிக், சொல்யூஷன் எண்டுக்கு தான் வர. ப்ராப்ளத்துக்குள்ள நான் போவே இல்லை. ப்ராப்ளத்தை சுற்றி வளைச்சு நான் அங்கே போய் மன அமைதியுடன் சந்தோஷத்துடன் செல்வ வளத்துடன் நான் இருக்கிறேன் இப்போது.
பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி. என் வாயில் வரும் வார்த்தைகள் அனைத்தும் பிரபஞ்சம் எனக்கு கொடுத்தவை. நானாக நிறைய விஷயம் நான் பேசுறதே இல்லை, ஏதோ ஒன்று எழுதிட்டு இருப்பேன், வேற ஏதோ உங்கள்கிட்ட பேசிட்டு உட்காந்துருப்பேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி. எதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும்னா, இதெல்லாம் இந்த பணம் மன அமைதி எப்படி வரும்? நீ கடன் அடிச்சா இது கடன் எப்படி எடுப்பேன்? செல்வ வளம் மிகுந்திருந்தால் கடன் அடைப்பேன். இது ரெண்டையுமே நீங்கள் சொல்லி முடிச்சுக்கோங்க. கடன் எடுப்பேன், இவனுக்கு காசு கொடுக்கணும், அவனுக்கு காசு கொடுக்கணும், அந்த காசு கொடுக்கணும் அப்படின்னு நின்றுட்டே இருக்கும். உங்களை விட்டு போகவே போகாது. புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் இப்படி பழகிக்கோங்க. எல்லாவற்றையும் என்னால் சாதிக்க முடியும், நான் செய்வேன், எனக்கு நல்லது தவிர வேறு எதுவுமே நடக்கும், எனக்கு நல்லது மாத்திரம்தான் நடக்கும் என்றைக்கு நீங்கள் நினைக்கிறீர்களோ அன்றே நல்லது நடந்து விட்டது, ஆரம்பிச்சாச்சு, அதுக்கு லேட்டே ஆகாது, உடனடியாக உடனடியாக உங்களுக்கு நடந்துவிடும். கடைசியா ஒரு விஷயம் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நேற்று ஃபோன் பண்ணவங்கள நிறைய பேர், 2-3 பேர் இந்த மாதிரி இந்த பர்சனை என்னால் விட முடியல, என்னால் அந்த உறவை மறக்க முடியவில்லை, அது ஒன்று. இன்னொன்று வந்து கல்யாணமாகி 4 மாதமே ஆன பெண், என் கணவர் என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, என்கிட்ட சொல்கிறதில்ல, என்கிட்ட பேசுறதில்ல, எனக்கு வேணுங்கிற சாமான் வேணும்னா உடனே வாங்கி கொடுக்க மாட்டார். 2 விஷயம் கல்யாணம் ஆன குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நீ வந்து வருகின்ற சூழ்நிலை உங்கள் அப்பா அம்மா உன்னோட வாழ்க்கை வசதி வேறு, கல்யாணம் பண்ணுற நம்ம பையனோட குடும்பம் வாழ்க்கை வசதி எல்லாம் வேற, புரிஞ்சுதா? அப்படி இருக்கும்போது சூழ்நிலையே மாறி இருக்கு உங்களுக்கு. ஒருத்தர் ஒருத்தரை புரியறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும், புரிஞ்சுதா? ரெண்டாவது, சில பேர் வந்து அவங்க காசு பணம்லாம் ரொம்ப யோசனை பண்ணுவாங்க செலவழிக்கிறதுக்கு. ரெகுலராக அம்மாவுக்கு செலவழிச்சிருப்பாங்க, அக்கா தங்கச்சிக்கு செலவழிச்சிருப்பாங்க. ஒரு மூணாவதாக ஒரு ஆள் வந்து சேரும்போது இது எதிர்பார்க்கவில்லை. நீ படித்த பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் வேணும். ஒரு வேலைக்கு போமா, அது பாதி ப்ராப்ளம் சால்வ். ஏன்னா பாதி நேரம் கணவர் ஆஃபீஸ் போகும்போது நீ வீட்டில் உட்காந்து மாமனார் மாமியை மூஞ்சி பார்த்துட்டு அவங்க எது செஞ்சாலும் உனக்கு தப்பாக படும், நீ எது செஞ்சாலும் அவங்களுக்கு தப்பாக படும். இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும்னா நீ வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா கையில் காசும் வரும், வாழ்க்கை நிலையே மாறும். இது ரொம்ப முக்கியம். ரெண்டா புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலிருந்து வந்து இணை திடீர்னு கல்யாணம் பண்ணி சேர்த்து வைக்கிறாங்க. அப்படி சேர்த்து வாழும்போது இந்த விஷயம்லாம் கொஞ்சம் பொறுமையாக போமா, அதுதான் சொல்வேன், பொறுமையாக போ. அதே மாதிரி இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் என்னால் முடியல அப்படின்னு சொல்கிற அந்த உறவை நீ நினச்சிக்கிறது என்ன தெரியுமா? அந்த ஆள் உனக்கு செஞ்ச அத்தனை கொடுமையை நீ நினச்சிக்கணும். அப்போ தான் அதுலேருந்து இது எனக்கு தேவையா, வரைந்து விடு ஒரு கோடு, அதற்குள் நான் இருப்பேன். இதை மீறி என் சந்தோஷத்துக்கும் என் மன அமைதிக்கும் பங்கம் வகிக்கிற யாராக இருந்தாலும் உள்ளே அனுமதி கிடையாது அப்படின்னு நீ நினச்சிக்கோ. அது சரியாக போயிடும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன பண்ணீங்கன்னா, ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அரிசி, வெள்ளை அரிசி வச்சுட்டு பக்க கண்ணாடி, இன்னொரு கண்ணாடி பாத்திரத்தில் இல்லை பாட்டில் இருந்தால் கல் உப்பு 5 ரூபா காயின் இன்னொரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுட்டு, முடியுமானா வீட்டில் மணி பிளான்ட் இருந்தால் மணி பிளான்ட் வைங்க. அதோட என்ன பண்ணுறீங்க, வீட்டில் மஞ்சளில் கல்லுப்பு நல்லா கலந்து தண்ணி போட்டு கரைச்சி வாசப்படிக்கு தடவுங்க. வீட்டை கல்லுப்பு போட்டு சுத்தம் பண்ணுங்க. ஃபுல்லாக எல்லா ரூமும், இது எல்லா மதத்தினருக்கும் ஓகே. நெகட்டிவிட்டிக்கு இந்த கல்லுப்பு வீடை சுத்தம் பண்ணுறது, அதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் அப்படியே ஓடி வரும். ஊதுவத்தி கொளுத்தி வைக்கணும் எல்லா ரூம்லேயும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஊதுவத்தி கொளுத்தி வச்சா நல்லது வரும். பழைய குப்பை, பழைய சாதம் எல்லாத்தையும் தூக்கி கொட்டிடுங்க. வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, கொட்டிடுங்க. கொட்டிட்டு வெள்ளிக்கிழமை மாத்திரம் பழையது சாப்பிடாதீங்க. வெள்ளிக்கிழமை பழையது. அதே மாதிரி நாளைக்கு மாதம் முதல், நாளைக்கு 31க்கு 1 என்ன வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு கல்லுப்பு, பருப்பு, சர்க்கரை, வெல்லம், மஞ்சள் தூள், 5 விஷயமும் 50-50 கிராம் வாங்கி வச்சுக்கோங்களேன். 100 கிராம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வைக்கணும். உங்கள் முதல் பர்ச்சேஸ் மாதத்தில் அதுதான். ஒரு சின்ன பாயசம் வச்சு எல்லாம் சாமிக்கு வச்சுட்டு எல்லாரும் சாப்பிடுங்க. நம்ம ஹிந்து இல்லாதவர்கள் பாயசம் வச்சு எல்லாருக்கும் கொடுங்க, ஸ்வீட் பண்ணி கொடுங்க. மாதம் சொல்லும் போதே இந்த மாதம் இனிதாக எங்களுக்கு துவங்கியது. பிரபஞ்சத்திற்கு எல்லா நல்ல நலங்களும் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்துக்கு நன்றி பண்ணுங்க. புரிஞ்சுதா? நல்லதே நடக்கும். சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் ஒன்று தான் நமக்கு தேவை. மன அமைதி ஒன்று தான் தேவை. அது எங்கெல்லாம் எப்படிலாம் கிடைக்குதோ தேடி பிடிச்சி கொண்டு வாங்க. புரிஞ்சுதா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.